Valmiki முனிவர் ராமரின் மகன்களான லவன் குசன் ஆகியோர் வழிபட்ட ஆயிரத்தி ஐநூறு ஆண்டுகள் பழமையான சிவன் கோயில். பித்ருதோஷம் நீக்கும் காசிக்கு இணையான சிவஸ்தலம். ஒரு சனி பிரதோஷம் அன்று இங்கு வழிபட்டால் ஒரு கோடி பிரதோஷம் சிவனை வழிபட்ட பலன் கிடைக்கும் அதிசயம். வணக்கம் வியூவர்ஸ், இன்னைக்கு நம்ம வீடியோவில் மக்கள் அதிகம் வந்து போகும் சென்னை கோயம்பேட்டில் அமைந்துள்ள குறுங்காலீஸ்வரர் சிவன் கோயிலை பற்றி தான் பார்க்க போகிறோம். சென்னை பூந்தமல்லி நெடுஞ்சாலையில் கோயம்பேட்டில் சுமார் இருபத்தைந்தாயிரத்தி இரநூறு சதுரடி பரப்பளவில் பிரம்மாண்டமாக இக்கோயில் அமைந்துள்ளது. இக்கோயில் கோயம்பேடு பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்றரை கிலோமீட்டர்லையும் கோயம்பேடு மெட்ரோ ஸ்டேஷன்ல இருந்து முன்னூத்தி ஐம்பது மீட்டர்லையும் அமைந்திருக்கு. கோயிலோட அட்ரஸ் மற்றும் கூகுள் மேப் லிங்கை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், தேவைப்படுறவங்க பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இப்பொழுது இந்த குறுங்காலீஸ்வரர் கோயிலின் தல வரலாறு மற்றும் சிறப்புகளை ஒவ்வொன்றாக பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட Remarkable Ramesh சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்பதான் நான் போடுற வீடியோஸ் உங்களுக்கு ரெகுலராக வரும். சென்னையில் அமைந்துள்ள பழைய சிவன் கோயில்களில் இக்கோயிலும் ஒன்று. ராமாயண கதையோடு தொடர்புடைய கோயில்களில் இக்கோயிலும் ஒன்றாகும். சைன வைணவ ஒற்றுமைக்கு எடுத்துக்காட்டாக இக்கோயில் அருகில் பெருமாள் கோயிலும் அமைந்துள்ளது. வால்மீகி முனிவர் பகவான் ராமனின் மகன்களான லவன் குசன் ஆகியோர் வழிபட்ட புண்ணிய ஸ்தலமாக இந்த கோயில் விளங்குகிறது. முன்னொரு காலத்தில் சோழ மன்னன் ஒருவன் இவ்வழியே தேரில் சென்ற பொழுது தேரின் சக்கரம் லிங்கம் மீது ஏறி ரத்தம் வெளிப்பட்டது. பயந்த மன்னன் பூமிக்கடியில் லிங்கம் இருப்பதைக் கண்டு கோயிலை எழுப்பினான். தேர் சக்கரம் ஏறியதால் இந்த லிங்கம் பாதி மணலில் புதைந்து விட்டது. எனவே இங்கு சிவன் குறுகியவராக காட்சி தருகிறார். இதனால் சுவாமிக்கு குறுங்காலீஸ்வரர் என்று பெயர் உண்டானது. அயோத்தியில் ராமபிரான் சீதையின் கற்பிற்கு களங்கம் உண்டாகும்படி சிலர் பேசினர். சீதையின் கற்பை நிரூபிக்க ராமர் அவளை வனத்திற்கு அனுப்பினார். வால்மீகி ஆசிரமத்தில் தங்கிய அவள் லவன் குசன் என்னும் இரு மகன்களை பெற்றெடுத்தாள். ராமர் தனது தந்தை என தெரியாமலேயே லவன் குசன் இருவரும் வளர்ந்தனர். இந்த நேரத்தில் ராமபிரான் அயோத்தியில் அஸ்வமேத யாகம் நடத்தினார். அப்போது ஒரு யாக குதிரை லவ குசர் வசித்த பகுதிக்கு வந்தது. அவர்கள் அவற்றை கட்டி போட்டு விட்டனர். குதிரையுடன் வந்த சத்ருகனன் குதிரையை விடுவிக்க சொல்லியும் அவர்கள் கேட்கவில்லை. அவனுடன் போரிட்டு வென்றதோடு குதிரை மீட்க வந்த லக்ஷ்மணுடனும் போரிட்டு வென்றனர். இவர்களை தேடி ராமர் இங்கு வந்தார். இதை அறிந்த வால்மீகி லவன் குசனிடம் ராமனே அவரின் தந்தை என்பதையும் அவர்களது அன்னையே சீதை என்பதையும் எந்த சூழ்நிலையிலும் சீதாதேவி ராமபிரான் காட்டுக்கு அனுப்பினார் என்பதையும் விளக்கினார். இருப்பினும் தந்தையை எதிர்த்ததால் இவர்களுக்கு பித்ருதோஷம் பிடித்தது. வால்மீகியின் ஆலோசனைப்படி இத்தலத்தில் சிவனை வேண்டி தவம் இருந்து தோஷம் நீங்க பெற்றனர். சுவாமிக்கு குசலேபுரீஸ்வரர் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. இங்கு தாயார் வடக்கு நோக்கி காட்சி தருகிறார். இவ்வாறு வடக்கு நோக்கி தாயார் காட்சி அளிக்கும் தலங்களை பரிகார தலம் என்று அழைப்பார்கள். அவ்வாறு இத்தலமும் ஒரு பரிகார தலம்தான். ராஜகோபுரத்துக்கு முன் ஒரு பதினாறு கால் மண்டபம் உள்ளது. இந்த மண்டபத்தில் சரபேஸ்வரர் ஒரு தூணில் காட்சி தருகிறார். அவருக்கு ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் அன்று ராகு காலத்தில் சிறப்பான பூஜைகள் நடைபெறுகிறது. அன்றைய தினம் பக்தர்கள் கூட்டம் நிரம்பி வழிகிறது.
இத்தூணில் நிறைய சுவாமிகளின் சிற்பங்களை மிக நேர்த்தியாக வடிவமைத்துள்ளனர். இந்த பதினாறு கால் மண்டபம் இந்த கோயிலுக்கு ஒரு சிறப்பம்சமாக உள்ளது. ராஜகோபுரத்தை தாண்டி நாம் உள்ளே சென்றதும் கொடிமரம் மற்றும் நந்தி பெருமானை தரிசிக்கலாம். அர்த்த மண்டபத்தில் விநாயகர் பெருமான் அருள்பாலிக்கிறார். கோயிலில் பிரதான அர்த்த மண்டபம் நாற்பது தூண்களுடன் பிரம்மாண்டமாக அமைந்துள்ளது. அதில்தான் குசலபுரீஸ்வரர் என்கின்ற குறுங்காலீஸ்வரர் சுவாமி சன்னதியும் அறம் வளர்த்த நாயகி எனப்படும் தர்மசவர்த்தினி அம்பாள் சன்னதியும் அடுத்தடுத்து இடம்பெற்றுள்ளன. தட்சிணாமூர்த்தி சுவாமி சன்னதிக்கு பின்புறத்தில் லிங்கோத்பவரின் இடத்தில் இருக்கிறார். இத்தகைய அமைப்பு காண்பது மிகவும் அபூர்வம். இங்குள்ள அம்பாள் தனது இடது காலை முன் வைத்த வண்ணமாக காட்சி அளிக்கிறார். அம்மன் சன்னதி தூணில் ஜுகுண்டு மகரிஷி திருவுருவம் இருப்பது சிறப்பு. அம்பாள் சன்னதிக்கு முன்புறம் உள்ள நவகிரக சன்னதி தாமரை பீடத்தின் மீது அமைந்துள்ளது. நவகிரக மண்டபத்தில் ஏழு குதிரை பூட்டிய தேரை அவரது சாரதியான அருணன் ஓட்ட மனைவியுடன் பவனி வரும் சூரிய பகவானை காண்பது மிகவும் சிறப்பு. சூரியன் தனது தேரில் பயணிக்கும் நாளை கணக்கில் வைத்தே ஒவ்வொரு வருடமும் கணக்கிடப்படுகிறது. புத்தாண்டு மற்றும் பொங்கல் பிறக்கும் வேளையில் சூரிய பகவானை ரதத்தின் மீது, அதுவும் மனைவியாருடன் இந்த கோலத்தில் தரிசனம் செய்வது விசேஷம். சித்திரை மாத ரத சப்தமியில் போது இவருக்கு விசேஷ வழிபாடு நடக்கிறது. நவகிரக சன்னதி தரைப்பகுதி மஞ்சள், வெள்ளை, கருப்பு, சிவப்பு, பச்சை என பஞ்ச நிறத்தில் இருப்பது வித்தியாசமான தரிசனம். இக்கோயில் வடக்கு நோக்கி இருப்பதால் மோட்ச தலமாக கருதப்படுகிறது. பித்ருதோஷம் உள்ளவர்கள் குசலவ தீர்த்தத்தில் பரிகார பூஜைகளும் தர்ப்பணமும் செய்து கொள்கிறார்கள். பெற்றோருக்கு நீண்ட நாள் தர்ப்பணம் செய்யாதவர்கள், அவர்கள் மறைந்த திதி நட்சத்திரம் தெரியாதவர்கள் இங்கு எந்த நாளிலும் தர்ப்பணம் செய்யலாம். கோயில் ராஜகோபுரம் கீழே இரு பக்கமும் காலபைரவர், வீரபத்திரர் இருக்கின்றனர். இத்தலத்தை ஆதி பிரதோஷ தலம் என்கிறார்கள். ஒரு பிரதோஷ தினத்தில் குறுங்காலீஸ்வரரை தரிசனம் செய்தால் ஆயிரம் பிரதோஷம் தரிசனம் செய்த பலனும், ஒரு சனி பிரதோஷம் தரிசனம் செய்தால் கோடி பிரதோஷ தரிசனம் பலனும் கிடைக்கும் என்பது ஐதீகம் என்கிறார்கள். கோயில் நந்தவனத்தில் இரு வில்வ மரங்களுக்கு இடையே வேப்ப மரம் ஒன்று பிணைந்து நிற்கின்றது. அரிய அமைப்பிலான இந்த விருட்சங்களை வழிபடுவதால் நிறைய நன்மைகள் கிடைக்கும் என்கிறார்கள். இங்கு ஈஸ்வரனை வணங்கி லவன் குசன் இருவரும் பித்ருதோஷம் நிவர்த்தி பெற்றதால் இங்கு வணங்குபவர்களுக்கு பித்ருதோஷம் நீங்கும் என்பது ஐதீகமாக உள்ளது.
காசி புண்ணிய சேஸ்திரம் இருக்கும் வட திசையை நோக்கி குறுங்காலீஸ்வரர் வீற்றிருப்பதால் இந்த தலம் காசிக்கு இணையான தலம் என்ற பெருமையும் உடையது. மற்றும் இக்கோயில் பிரகாரத்தில் ஜுரேகேஸ்வரர் லிங்க வடிவத்தில் இருக்கிறார். சாஸ்தா, லக்ஷ்மி, ஞான சரஸ்வதி, நாகர் ஆகியோரும் இருக்கின்றனர். கோவில் ராஜகோபுரம் எதிரில் உள்ள பதினாறு கால் மண்டபத்தின் இடதுபுறம் கோயிலோட குளத்தை பார்க்கலாம். இங்குள்ள தீர்த்தத்தின் பெயர் குசலவ தீர்த்தம் என்று அழைக்கிறார்கள். கோவில் திறந்திருக்கும் நேரம் காலை ஐந்தரை மணி முதல் மதியம் பன்னெண்டு மணி வரையும், மாலை நாலரை மணி முதல் இரவு எட்டரை மணி வரையும் திறந்திருக்கும். இந்த அற்புதமான கோயிலை நீங்களும் வாய்ப்பு கிடைக்கும் போது தரிசனம் செய்யுங்கள். மீண்டும் இது போல அற்புதமான ஆலயத்தில் சந்திக்கலாம். தொடர்ந்து இது போல அற்புதமான ஆலயங்களை பற்றி வீடியோஸ் பார்க்க என்னோட சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாய. நன்றி, வணக்கம்.